நேரடியா போறவன் மனசுக்கு இங்க தோணிட்டா இங்க தோணிட்டா அடுத்த செகண்ட் நேரா போய் அந்த இடத்துல போய் நிப்பார்.
ஈழத் தமிழர்களுக்கு விடிவு காலம் பிறக்கட்டும். இது என்னுடைய ரசிகர்கள் மட்டும் இல்ல, தமிழ் இன உணர்வுள்ள அத்தனை பேரையும் நான் கேட்டுக்கிறேன்.
பக்கத்து வீட்டுக்காரனாச்சே, எந்த பிரச்சனையும் வேணான்னு அடங்கி இருக்கும். எங்க பொறுமையை சோதிச்சிடாதீங்க.
எதையும் எதிர்பார்க்காம இந்த போராட்டத்துல குதிச்சிருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் நான் தலை வணங்குறேன்.
நீட் தேர்வு காரணமாக தற்கொலை செய்து கொண்ட மாணவி அனிதாவின் குடும்பத்தினரை நடிகர் விஜய் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார்.
நடிகர் விஜய் ரூபாய் எழுபது லட்சம் நிவாரணத் தொகை வழங்கியுள்ளார். தமது ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மூலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த தொகையை வழங்க அவர் ஏற்பாடு செய்துள்ளார்.
தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய நடிகர் விஜய்.
பாண்டிச்சேரி டு தூத்துக்குடி போறார். இங்க இருந்து அங்க அது வரைக்கும் அவரே வண்டியை ஓட்டிக்கிட்டு போனாருங்கிறது தான் விஷயம்.
கொரோனா நிவாரண நிதிக்கு நடிகர் விஜய் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் நன்கொடையாக கொடுத்துள்ளார்.
எனக்கும் என் ரசிகர்களுக்கும் மத்தவங்களை வாழ வச்சு அழகு பார்க்கறதுக்கு தான் பிடிக்கும். என்ன நண்பா?
அடுத்தவன் கண்ணில் இன்பம் காண்பதும் காதல்.